Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு தான் இந்த வீடியோவில் செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து வெண்டைக்காய் வந்து பொரிக்கிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒரு சின்ன மெத்தடில் வந்து நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக எப்படி வெண்டைக்காய் கறி புளிக்கறி ஒன்று செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு கிச்சன் டவலால் நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி கிச்சன் டவல் ஒன்று வச்சு இதில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காவையுமே நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா வெண்டைக்காவையும் இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அது சூடானதும் இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காவை அதோடு சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கலை, சும்மா இந்த பாத்திரத்தில் இந்த வெண்டைக்காவை சேர்த்து வறுத்து தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது இதில் மேலதிகமாக இருக்க தண்ணி வந்து ஆவியாகி போயிடும். இந்த மெத்தடில் தான் ஸ்ரீலங்காவில் பெரும்பாலும் வந்து வெண்டைக்காய் குழம்பு செய்வாங்க. நம்ம பொரித்து பொரித்து வெண்டைக்காய் வைக்கும்போது அதில் உள்ள சத்து வந்து முழுசாக நமக்கு கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து வறுத்துட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு கறி வச்சோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா, அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப நல்ல சத்தான ஒரு வெஜிடபிள். அதனால் இதை வந்து நம்ம பொரித்து சமைக்கிறத விட இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்படி நம்ம நல்லா கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இருக்கும், இதில் வந்து தண்ணியே இல்லை. இப்போ நான் வந்து ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துருக்கேன். கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெங்காயத்தை அதோடு ஆட் பண்ணிடலாம். வெள்ளைப்பொடியும் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு தாளித்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் தக்காளி மாதிரி வெட்டி அதோடு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதுக்கு புளிப்பு சேர்ப்போம். புளி சேர்க்குறதுனால கொஞ்சம் பார்த்து தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, செலவுத்தூள், கறி பவுடர், வேணும்னா நீங்கள் வந்து மிளகுத்தூளும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் இதோடு சேர்த்துக்கிறேன்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளோட வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை இதோடு சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்பயே பாருங்கள், கறியில் வந்து எந்த வழுவழுப்புமே விளங்கலை. இது இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா இந்த வந்து வலுவலுன்னு இருக்கும். நம்ம வந்து வலுவலுப்பு இல்லாமல் செய்கிறதுக்கான டிப்ஸ் தான் சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதோடு சேர்த்துடலாம். நல்லா ஒரு திக்கான மொத பால் சேருங்க. கெட்டிப்பால்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது ஒரு இன்னொரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி பால்லே கொஞ்சம் வேக விடுங்க. நம்ம வந்து புளி சேர்க்குறதுனாலையும் வெண்டைக்காவோட வலுவலுப்பு இல்லாமல் போயிடும். இப்போ வந்து இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காகி வந்துடும். பொதுவாக வந்து வெண்டைக்காய் வந்து நிறைய பேர் சாப்பிடாம இருக்கிறதுக்கு ரீசன் வந்து இதில் அந்த வலுவலுப்பாக இருக்கிறனால தான். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கறி வந்து வலுவலுப்பாக இருக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பொரிச்சிட்டு இதில் உள்ள சத்துக்கள் இல்லாமல் ஆக்கிட்டு சமைக்காமல் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த வெண்டைக்காய் கறி இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஆரோக்கியமானது.
நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் ப்ளீஸ் சொல்லுங்கள். என் யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஆன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.